ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு எனக்கு முக்கியமாக வந்து நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த இலக்கியாவை பிடிச்சி ஜெயிலில் போடணும். அது மட்டும் இல்லாமல் அவள் பண்ண எல்லா பித்தலாட்டமாக வந்து தெரியணும். நம்மளை வந்து வச்சு என்ன பண்ணால் இவ வந்து நிறைய கேம் ஆடலான்னு வந்து பார்த்தா, ஆனால் இந்த டைமில் வந்து அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிவிட்டு நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இப்போ அவங்க இளநீர் கடைக்காரனுக்கு வந்து துட்டு கொடுத்து தானே வந்து நம்மளை கர்ப்பமாக இருக்கானா இல்லையா அப்படின்னு வந்து செக் பண்ணாங்க. அதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்காக அவளை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, திரும்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இலக்கியாவை தூக்கி உள்ளே போடுறதுக்கு நேராக வந்து போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னடானாக்கா, நம்ம இலக்கியாவை வந்து வீட்லேயும் வந்து சொல்லி விட்டுட்டாங்க, இவ இந்த மாதிரி காரியம்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அந்த ஒரு நேரத்தில் வந்து நம்ம ஜானுக்கு விஷயம் தெரிஞ்சதும் ஜானு என்ன பண்ணாங்க, போயிட்டு வந்து நம்ம இலக்கியா கையில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் இலக்கியா நீ பண்ண விஷயத்தெல்லாம் வந்து இந்த அஞ்சலி வந்து சொல்லிட்டா அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்து உஷாராக இருந்துக்கோமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்து நம்ம இலக்கியா என்ன பண்ணாங்கனாக்கா, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த இலக்கிய அதாவது அந்த இளநீர் கடைக்காரன் இருக்காங்க இல்லையா, அவரை பிடிச்சி எல்லா ஆதாரத்தை வந்து டிலீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவன் இந்த சைடே வந்து இருக்கக்கூடாது, எங்கேயாவது போக சொல்லிடலாம் பணத்தை கொடுத்து அப்படின்னு வந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா தான் வந்து தெரியுது, நம்ம இலக்கியா வந்து போனது பின்னாடியே ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம அஞ்சலியும் வந்து கூட போயிருக்காங்க. கூட போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, நம்ம இலக்கியாவை பார்த்து வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏண்டி இலக்கியா அந்த இளநீர் கடைக்காரனும் இருக்க மாட்டான், யாரும் இருக்க மாட்டாங்க, ஆல்ரெடி வந்து அவனை வந்து தூக்கியாச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான ஷாக், என்னடா இது இவ இப்படி சொல்கிறாளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த ஒரு டைமில் தான் வந்து நம்ம இலக்கியா கொஞ்சம் பயந்து அந்த ஒரு செகண்டில் நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க, உன்னையும் தூக்கி உள்ளே தாண்டி வைக்க போகிறான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சே நீ வந்து என்னை எவ்வளோ கேவலமாக வந்து எடை போட்டு வச்சுருக்க, நான் வந்து உனக்கு பயப்படுவேன்னு நினச்சா கொஞ்சம் கூட அப்படி யோசிக்கவே யோசிக்காத அஞ்சலி அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க. சொன்னது என்னடா இது, எல்லா ஆதாரமும் எவிடன்ஸ் எல்லாம் நம்ம கையில் இருக்குது, அப்புறமும் வந்து இவ பயப்படாமல் பேசுகிறாளே அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து முழிக்கிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து என்ன நடக்குதுன்னாக்கா, நம்ம அஞ்சலிக்கு ஒரு ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. நீ வந்து மகேஷ் கையில் வந்து பணம் கொடுத்தது, அது மட்டும் இல்லாமல் மகேஷ் உனக்கு ஆதாரத்தை காட்டி மிரட்டினது, இது எல்லாமே வந்து நான் என்ன பண்ணுவேன், எடுத்துன்னு போயிட்டு வந்து நான் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் கையில் கொடுத்தாலே போதும், நீ வசமாக வந்து மாட்டிப்பேன், நீ கர்ப்பமே இல்லைன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சாலே அந்த கார்த்திக் வந்து உன்னை கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து அந்த பைரவி வச்சு வந்து எல்லா பிளானும் வந்து பண்ணிகிட்டு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த பைரவியும் சரி உன்னையும் சரி பிரிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம கார்த்திக் கிட்ட உண்மையாக வந்து சொல்லிடுறாங்க நம்ம பைரவி, இந்த மாதிரி அஞ்சலி இன்னும் கர்ப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்காடா இந்த இலக்கியா, இவளை வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இந்த ஒரு விஷயம் நம்ம அஞ்சலிக்கு தெரிஞ்சுமே போயிட்டு பலார்னு வந்து நம்ம பைரவி கன்னத்திலே வந்து அரைஞ்சிடறாங்க. ஏன் இப்படியெல்லாம் வந்து சொன்னீங்க, நான் இதை வந்து சமாளிச்சுட்டு இருப்பேன்ல, ஏன் இப்போ வந்து என்னை வசமாக மாட்டாட்டிங்க, இப்போ அவரே வந்து கர்ப்பமாக இருக்கேன்னு செக் பண்ண சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அஞ்சலி. இப்போ பைரவி அந்த இடத்துல பெரிய ட்விஸ்ட் வச்சது எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக்கை போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.